நீலகிரி மாவட்டம் உதகை ஒன்றியம் மேல்குந்தா ஊராட்சிக்கு உட்பட்ட ஒன்பது குடியிருப்புகளுக்கான மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் வராகப்பள்ளம் நீரோடையை நீர் ஆதாரமாக கொண்டு திட்டம் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து வராகப்பள்ளம் நீரோடையின் குறுக்கே தடுப்பணை அமைத்து அதில் இருந்து பதினெட்டு மீட்டர் நீளம் எண்பது மில்லி மீட்டர் விட்டம் உள்ள ஜிஐ தன்னோட்ட குழாய் மூலமாக ஆர் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது லிட்டர் கொள்ளளவு உள்ள நீர் சேகரிப்பு தொட்டியில் சேகரித்து பின்பு திறந்த வெளி மின் மோட்டார் மூலமாக நீர் உறிஞ்சப்பட்டு பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபது மீட்டர் நீளம் நூறு மில்லி மீட்டர் விட்டம் உள்ள டிஐ குழாய் மூலம் தானிக்கண்டி அருகில் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஐந்து புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான அந்த பணிகள் முடிக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் கடைக்கோடி கிராமமான கிண்ணக்கொரை கிராமத்தில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் விநியோகத்தினை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பார்வையிட்டார்.